இந்த வீடியோல சூப்பரான ரெண்டு ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். ரெண்டுமே ரீசேல் பிளாட் தான். ஸோ ஓனருக்கு வந்து அவசர தேவை இருக்கு, விற்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனல் அப்ரோச் பண்ணிருக்காங்க. நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை வீடியோ எடுத்து இப்போ உங்களுக்காக போஸ்ட் பண்ண போறோம். கூடுவாஞ்சேரி காயரம்பேடு ஜங்ஷன்ல இருந்து ரொம்பவே பக்கத்துல இருக்க இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளாட்டும், அதே சைஸ்ல இன்னொரு பிளாட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டு பிளாட்டும் பக்கத்து பக்கத்துல இருக்கு. நாற்பதுக்கு ஐம்பத்தி ஏழுன்ற டைமென்ஷன்ல நார்த் ஃபேசிங்ல இருக்கு. நோட் பண்ணிக்கங்க. நார்த் ஃபேசிங்ல நீங்க ப்ராப்பர்ட்டி தேடுறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ஏன்னா நிறைய பேர் நார்த் ஃபேசிங்ல ப்ராப்பர்ட்டி தேடுவீங்க, டைமென்ஷன் செட் ஆகாது, அது இல்லாம ரோடு வந்து உங்களுக்கு சின்னதா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் ஃப்ரண்டேஜ் ரோடு இருக்கு. ஸோ முப்பது அடி சாலை அப்படிங்கிறதுனால பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்க ரெசிடென்ஷியல் அந்த இடத்துல செட்டில் ஆக போறீங்கன்னா பக்காவா சூட்டபிளா இருக்கும். At the same time investment ஆப்ஷனுக்காக நீங்க தேடினீங்கனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பரா இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளியர் டாக்குமெண்ட். உங்களுக்கு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் கூடுவாஞ்சேரி ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து நெல்லிக்குப்பம் சாலையில டிராவல் பண்ணீங்கன்னா நீங்க O M R, E C R எங்க வேணாலும் நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த நெல்லிக்குப்பம் சாலை காயரம்பேடு ஜங்ஷன்ல இருந்து பக்கத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிளா இருக்கு. மோரோவர் இந்த சரௌண்டிங்ல schools, colleges, hospital, super market, hyper market ஏகப்பட்ட விஷயங்கள் பக்கத்துல கொட்டி கிடக்குது. ஸோ நீங்க ரெசிடென்ஷியலா நீங்க இன்னைக்கு இந்த செட்டில் ஆகணும் அப்படின்னாலும் இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபிளா இருக்கும். அட் the same time இந்த ஏரியா இப்பதான் பூம் ஆயிட்டு இருக்கிறதுனால நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்காக இன்னைக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா ஃபியூச்சர்ல அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு நல்ல லேண்டோட டிமாண்ட் அதிகமா இருக்கும். ஸோ அப்ப பிரைஸும் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கும். உங்களுக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். அண்ட் மோரோவர் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து இங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா நெகோசியேஷன்ஸ் அவைலபிளா இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கீழே நீங்க ப்ராப்பர்ட்டி பாக்குறீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பர்ஃபெக்டா சூட்டபிளா இருக்கும். பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ எந்த என்கொயரி டவுட்னாலும் நீங்க இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நேர்ல வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்கு. S R M, Velammal, government school and நிறைய ஸ்கூல்ஸ் இந்த சரௌண்டிங்ல இருக்கு. அண்ட் உங்களுக்கு Apollo arts and science college இருக்கு, எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி இருக்கு, கிரசன்ட் காலேஜ் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட எஜுகேஷனல் சோர்ஸ் இருக்கு. வேலைக்கு போறவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி இது, ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கும். அட் சேம் டைம் ரெசிடென்ஷியலுக்கும் சூட்டபிளா இருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மற்ற தகவல்களாக வேணும்னா ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இந்த மாதிரி சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நம்ம சேனல் வந்துட்டு இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.